விலாசமண்டல அரசாண்டம் நதிகள் ஒலிக்கும், வானம் இசைக்கும், மலர்கள் பேசும் ஒரு மந்திர உலகம். அந்த நாட்டில் பிறந்த இளவரசி தான் மாயத்துளி. அவள் பிறந்த நொடியில் மழை துளிகள் மின்னல் போல ஒளிந்தன, வானவில் தோன்றியது. அரண்மனையில் அந்த நாள் ஒளி விழா என கொண்டாடப்பட்டது. மாயத்துளி வளர்ந்தபோது மற்ற அரசகுமாரிகளிலிருந்து வேறுபட்டவள். ஆடம்பரத்தைக் காட்டிலும் அவளுக்கு இயற்கை பிடித்தது. காடு, பறவைகள், மழை அவள் நண்பர்கள். அவள் தந்தை மன்னர் வீரமித்ரன் மிகுந்த வீரசாலி. ஆனால் அவரது முகத்தில் எப்போதும் ஒரு சோக நிழல் இருந்தது. காரணம், மாயத்துளியின் தாய் தேவி மயூராங்கி அவள் பிறந்த சில நாட்களிலேயே மறைந்துவிட்டாள். ஒரு மாலை மாயத்துளி காடு வழியாகச் சென்றபோது ஒரு பழைய மரத்தின் கீழ் ஒளிரும் துளி அவளின் மீது விழுந்தது. அந்த ஒளி அவளுடன் பேசத் தொடங்கியது. மாயத்துளி, நீ ஒளி இளவரசி. ஆனால் உன் ஒளி இன்னும் முழுமையடையவில்லை. உன் தாயின் நிழலை நீ கண்டடைய வேண்டும். அவள் அதிர்ச்சியடைந்தாள். என் தாய் உயிரோடு இருக்கிறாரா என்று கண்ணீர் வடித்தாள். ஆனால் ஒளி மறைந்து விட்டது. அந்த இரவு கனவில் அவள் ஒரு ஏரியை பார்த்தாள். அந்த ஏரியில் தன் தாயின் முகம் மிதந்தது. அதனுடன் ஒரு கருப்பு புயல். அடுத்த நாள் காலை மாயத்துளி தன் தந்தையிடம் சொன்னாள். அப்பா, எனக்கு ஒரு பயணம் வேண்டும். என் தாயை தேட வேண்டும். மன்னர் வீரமித்ரன் கவலையுடன் அவளை கட்டிப்பிடித்தார். மாயத்துளி, உலகம் முழுவதும் ஒளியும் இருளும் கலந்தது. கவனமாக போ. இந்த மாயத்துளி ரத்தினம் உன் இதயத்தை காப்பாற்றும் என்று கூறி அவளுக்கு கொடுத்தார். அதுடன் மாயத்துளி தன் மந்திர குதிரை வானமாலா மீது ஏறி அரண்மனையை விட்டு பயணம் தொடங்கினாள். ஒளியும் நிழலும் கலந்த ஒரு உலகை நோக்கி. வானமாலா குதிரையின் நீல சிறகுகள் மின்ன மாயத்துளி விலாசமண்டலத்தின் எல்லையை தாண்டினாள். முன் விரிந்தது ஒரு மாயக்காடு. மரங்கள் நிசப்தமாக பேச இலைகள் இசையாய்ச் சுழன்றன. அந்த காடு நிழல்மரம் வனம் என்று அழைக்கப்பட்டது. யாரும் அந்த வனத்தில் காலடி வைக்க முடியாது, அங்கு காலமே நின்றுவிடும் என பழமொழி. ஆனால் மாயத்துளிக்கு அச்சம் இல்லை. அவளின் இதயத்தில் ஒரு நம்பிக்கை ஒளி இருந்தது. அவள் வனத்தின் மையத்துக்குச் சென்றபோது மெதுவாக ஒரு மந்த ஒளி தூரத்தில் தெரிந்தது. அருகே சென்றாள். அது ஒரு ஏரி. கருநிற நீரில் வெள்ளை ஒளி மிதந்தது. ஏரியின் மேல் மெல்ல பனித்துகள்கள் மிதந்தன. அதன் அருகே ஒரு பழைய கல் சிலை, அதில் பொறிக்கப்பட்டது. நிழல் உறங்கும் இடம் இது. ஒளி அதை விழித்தெழுப்பினால் இருள் உலகை விழுங்கும். மாயத்துளி அதை கவனித்தபோதும் நீரின் மேல் தோன்றிய முகத்தை பார்த்தாள். அது அவளின் தாயின் முகம், தேவி மயூராங்கி. அவள் அதிர்ந்து கண்ணீருடன் கையை நீட்டினாள். அந்த நொடியில் ஏரி முழுவதும் சுழன்றது. காற்று கரைந்தது. வானம் இருண்டது. மாயத்துளியின் கையிலிருந்த மாயத்துளி ரத்தினம் ஒளிர்ந்தது. ஆனால் நீரின் அடியில் ஒரு கருமை உருவம் தோன்றியது, நிழல் மன்னன். அவன் குரல் இடிமுழக்கமாய் ஒலித்தது. மாயத்துளி, நீ ஒளியின் வாரிசு. ஆனால் ஒளி பிறக்க நிழல் விழித்திருக்க வேண்டும். மாயத்துளி தைரியமாகச் சொன்னாள். நீ யார்? என் தாயை எங்கே மறைத்தாய்? அவன் சிரித்தான். உன் தாய் நிழலாக மாறினாள். அவளின் ஆன்மா என் ஏரியில் பிணைக்கப்பட்டுள்ளது. அவளை மீட்க விரும்பினால் உன் ஒளி எனக்கு வேண்டும். மாயத்துளி மௌனமாய் நின்றாள். ஒளியும் இருளும் அவளின் உள்ளத்தில் போராடின. ஆனால் ஒரு பறவையின் மெதுவான சத்தம் அவளின் காதில் விழுந்தது.
அது ஒரு வான்குருவி, அவளது சிறிய தோழி. அது கூறியது, மாயத்துளி, ஒளி எப்போது தன்னை தியாகம் செய்கிறது, அப்போதுதான் இருளும் ஒளியாக மாறும். அந்த வார்த்தை அவளுக்கு வலிமை கொடுத்தது. சரி, என் ஒளி போகட்டும். ஆனால் என் தாயை விடு. அவள் கைகளை நீட்டி ஏரியை தொட்டாள். நிழல் மன்னன் புயலாய் மாறி அவளின் ஒளியை விழுங்கினான். ஒரு நொடியில் அனைத்தும் அமைதியானது. பின்னர் ஏரி நீர் தெளிந்தது. அதில் ஒரு மென்மையான குரல். மகளே, நீ என்னை விடுவித்தாய். மாயத்துளியின் முன் அவளின் தாய் தேவியாக வெளிப்பட்டாள். வெள்ளை ஒளியில் திகழ்ந்தாள். அவள் கையை வைத்து சொன்னாள். மாயத்துளி, உன் ஒளி இப்போது உலகின் ஒளியாக மாறும். ஆனால் உன் பயணம் இப்போதுதான் தொடங்குகிறது. அந்த நேரத்தில் வானம் பிளந்து ஒரு ஒளிக்கதவு திறந்தது. அதில் மூன்று பாதைகள். ஒவ்வொன்றும் வெவ்வேறு உலகங்களுக்கு. வானம் திறந்தது. மூன்று கதவுகள் ஒளியில் மின்னின. மாயத்துளி அவற்றை நோக்கினாள். முதல் கதவு வெள்ளி ஒளியில் பிரகாசித்தது. இரண்டாவது கதவு நீல ஜுவாலைகளால் மூடப்பட்டிருந்தது. மூன்றாவது கதவு அமைதியான தங்க ஒளி மட்டுமே. அவள் தாய் தேவியின் குரல் ஒலித்தது. மகளே, இவை மூன்று உலகங்கள். ஒளி உலகம், நிழல் உலகம் மற்றும் சமநிலை உலகம். ஒளி மட்டும் போதாது, இருளும் அதன் பங்கு. நீ எந்த கதவையும் திறந்தாலும் அதுவே உன் விதி. மாயத்துளி கண்களை மூடி இதயத்தின் குரலை கேட்டாள். நான் ஒளி மற்றும் நிழல் இரண்டையும் ஒன்றாக இணைக்கப் போகிறேன் என்று மனதுள் சொன்னாள். அவள் மூன்றாவது தங்க கதவின் பக்கம் நடந்தாள். சமநிலை உலகம். அவள் காலடி வைத்ததும் உலகம் முழுதும் ஒளியும் நிழலும் ஒன்றாக கலந்தன. மழை நின்றது. பூமி மெதுவாக ஒளிர்ந்தது. அந்த ஒளிக்குள் மாயத்துளியின் தாயும் மன்னர் வீரமித்ரனும் தோன்றினர். மாயத்துளி என்றார் தேவிமயூராங்கி. நீயே மாயத்துளி அல்ல, இப்போது நீ மாய ஒளி தேவி. உன் ஒளி இனி ஒரு அரசாண்டத்தை மட்டும் அல்ல, உலகையே காப்பாற்றும். மன்னர் கண்ணீருடன் அவளை கட்டிப்பிடித்தார். நீ என் பெருமை, என் அரசாண்டத்தின் ஒளி. அந்த நொடியில் வானம் தங்க மழை பொழிந்தது. நிழல் ஏரி ஒளி ஏரியாக மாறியது. பறவைகள் பாடின, காற்று மந்திரமாக ஒலித்தது. அவளின் தாயார் கூறினாள். ஒவ்வொரு காலத்திலும் இருள் வரும். ஆனால் அன்பு, தியாகம் மற்றும் உண்மையால் ஒளி மீண்டும் பிறக்கும். அதற்கான நினைவாக உன் பெயர் என்றென்றும் ஒளியில் வாழட்டும். மாயத்துளி வானத்தில் உயர்ந்தாள். அவளின் இதயத்தில் ஒரு துளி ஒளி ஒளிர்ந்தது. அது நித்தியமாக உலகத்தின் ஒவ்வொரு உயிரிலும் பரவியது. அந்த நாளிலிருந்து விலாசமண்டலம் இனி இருள் காணவில்லை. அங்கு எப்போதும் ஒளியும் அன்பும் நிலைத்தன.